இன்னைக்கு காலகட்டத்தில் எக்கச்சக்கமான செல்ஃப் டெவலப்மெண்ட் புக்ஸ், சுய முன்னேற்ற புத்தகங்கள் இருக்கு. இந்த புத்தகங்கள்ல பெரும்பாலும் சில நல்ல ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணுங்க, இந்த பழக்கங்களை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட செல்ஃப் டெவலப்மெண்ட் புத்தகங்கள்ல இருந்து சொல்லப்பட்ட காமனான சில பழக்கங்களை தேர்ந்தெடுத்து அதுலேயும் ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஐந்தே ஐந்து பழக்கங்களை மட்டும்தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, plan your day one day before. அதாவது முதல் நாள் இரவே நம்ம நாளைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு தெளிவான திட்டம் நம்ம கிட்ட இருக்கணும். சும்மா காலையில சாப்பிடுவேன், மதியம் சாப்பிடுவேன், நைட்டு சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரியான திட்டம் இல்லை. எவ்ரி ஒன் ஹவர் நம்ம என்ன பண்ண போறோம், காலைல ஒன்பது மணிக்கு என்ன பண்ணுவேன், பத்து மணிக்கு என்ன பண்ணுவேன், பன்னெண்டு மணிக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்ற தெளிவான திட்டம் உங்ககிட்ட இருக்கணும். எவ்ரி ஒரு மணி நேரத்துக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற திட்டம் பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்காவது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு திட்டம் உங்ககிட்ட இருக்கணும். அதே மாதிரி நாளை இரவுக்குள்ள நம்ம பண்ணி முடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அதுல எதை முதல்ல பண்ணணும், எதை ரெண்டாவது பண்ணணும் அப்படின்ற திட்டம் உங்ககிட்ட இருக்கணும். ஒவ்வொரு நாள் இரவும் இதை ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. மறுநாள் காலையிலிருந்து நைட் வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படின்ற திட்டத்தை முதல் நாள் இரவே பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நாள் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் நம்ம வெற்றி அடைந்ததற்கு சமம். அதனால ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, plan your day one day before. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, wake up when you say you are going to wake up. அதாவது நிறைய புத்தகங்கள்ல அதிகாலையில எந்திரிங்க, ஏர்லி மார்னிங் எந்திரிங்க. அதுலயும் சில புத்தகங்கள்ல அஞ்சு மணிக்கே எந்திரிங்க, அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிங்க, மூன்றரை மணிக்கே எந்திரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சில புத்தகங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க மிகப்பெரிய வெற்றியாளர்களை போல அதிகாலை நாலு மணிக்கு நாலரை மணிக்கெல்லாம் கூட எந்திரிக்க வேணாம், நீங்களே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்க. நான் காலையில ஆறு இருபதுக்கு தான் எந்திரிப்பேன் அப்படின்னா சரியா ஆறு இருபதுக்கு எந்திரிச்சிருங்க. அதை தாண்டி ஒரு நிமிஷம் கூட லேட் ஆகவே கூடாது. இல்ல நான் ஒரு ஆறு ஐம்பதுக்கு தான் எந்திரிப்பேன் அப்படின்னா ஆறு ஐம்பதுக்கு அலாரம் செட் பண்ணீங்க அப்படின்னா சரியா ஆறு ஐம்பதுக்கு எந்திரிச்சிருங்க. நீங்க ஆறு ஐம்பத்தி ஒண்ணுக்கு எந்திரிச்சா கூட அந்த நாள் உங்களுக்கு வீணாக தான் போகும் அப்படின்றாங்க. அதாவது நம்ம அலாம் செட் பண்ண பிறகு அதன் பிறகு அலாம் அடிச்ச உடனே எந்திரிச்சிடணும். ஸ்னூஸ் பட்டனை அமுக்கவே கூடாது. அப்படி அமுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்தா கூட அந்த நாள் நமக்கு சிறப்பான நாளாக அமையாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா முதல் நாளே நம்ம பிளான் பண்ணிட்டோம், காலையில இத்தனை மணிக்கு எந்திரிக்க போறோம் அப்படின்னு. என்ன நடந்தாலும் அதன் பிறகு எந்திரிச்சே ஆகணும். உங்களுக்கு நைட்டு முழுக்க தூக்கமே வரல, இல்ல வேற ஏதோ பிரச்சனைகளால நீங்க தூங்க போனதே அஞ்சு மணிக்கு தான் அப்படின்னு இருக்கட்டும், ஆனா ஏழு மணிக்கு எந்திரிப்பேன் அப்படின்னு தூங்க போகும்போது முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் தூங்கினா கூட போதும் அப்படின்ட்டு ஏழு மணிக்கு எந்திரிச்சிடணும். அதை தாண்டி ஒரு நிமிஷம் கூட லேட் ஆகக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதுதான் ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, call, text or email one companion or relative frequently. அதாவது உங்களுக்குன்னு சில நெருங்கிய உறவினர்கள் இருப்பாங்க, நெருங்கிய நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ரெகுலராக நீங்கள் கால் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் கால் பண்ணி பேசணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு மூணு நாளைக்கு ஒரு முறையாவது, இல்லை ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது, இல்லை ரெண்டு வாரத்திற்கு ஒரு முறையாவது நான் பேசுவேன் அப்படின்னு நீங்களாவே ஒரு டைம் ஷெட்யூல் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் உங்களால் தொடர்ந்து காலில் பேச முடியல அப்படின்னா கூட ஒரு மெசேஜ் அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க. இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது தான் உங்களோட ரிலேஷன்ஷிப் நல்லா டெவலப் ஆகும்.
இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய பேர் தங்களுடைய நண்பர்களுக்கு கூட நேரம் செலவழிக்கிறது இல்லை அப்படின்னு சில ஆய்வுகள் சொல்லுது. என்னதான் உங்களுக்கு பர்சனலாகவும் சரி ப்ரொஃபஷனலாகவும் சரி நிறைய வேலைகள் இருந்தாலும் கடைசி வரைக்கும் இந்த நண்பன் நம்ம கூட இருப்பான் அப்படின்னு சில நண்பர்கள் தேர்ந்தெடுத்திருப்பீங்கல்ல, அந்த நண்பன் கிட்ட ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது இல்லை ரெண்டு வாரத்திற்கு ஒரு முறையாவது கால் பண்ணி பேசுங்க. எல்லாம் சரியா போகுதா, உனக்கு எதுவும் பிரச்சனையா, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளை உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. கண்டிப்பா ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது நண்பர்களோட பேசுங்க. அதே மாதிரி பர்சனல் லைஃப்ல மட்டும் இல்லாம ப்ரொஃபஷனல் லைஃப்ல சில முக்கியமான கிளைண்ட்ஸ் இருப்பாங்க. சில பேரோட நம்ம வந்து ப்ரொஃபஷனலாக டச்சில் இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா அப்போ ஒரு வாரத்திற்கு ஒரு முறை அவங்களோட ஃபோனில் பேசுங்க. அவங்களுக்கு ஒரு email அனுப்புங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் சில பாசிட்டிவான மெசேஜை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இல்லை நீங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக ஏதாவது ஒரு நல்ல வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நான் இந்த வீடியோ பார்த்தேன், இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க கிட்ட பகிர்ந்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நம்ம கிளைண்ட்ஸோட டச்சில் இருக்கும்போது நம்மளோட நெட்வொர்க்கிங் நல்லா டெவலப் ஆகும். ஸோ இப்போவே இந்த நொடியே நான் இந்த மனிதர்களோட எப்போதும் டச்சில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதுங்க. அவங்களோட ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த டைமில் நான் பேசுவேன் அப்படின்னு ஒரு ஷெட்யூல் போட்டு ரெகுலராக அவங்களோட இமெயில்லையோ இல்லை கால்லையோ இல்லை ஒரு வாய்ஸ் மெசேஜ்லையோ தொடர்ந்து டச்சில் இருங்க. இது உங்களோட நெட்வொர்க்கை டெவலப் பண்ண உதவும். நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறவும். நான்காவது பாயிண்ட் என்னன்னா fasting, அதாவது விரதம் இருப்பது. நிறைய பேர் வந்துட்டு உடம்பை குறைக்கணும் அப்படின்னு டயட்ல இருப்பாங்க. உடம்புக்காக மட்டும் இல்ல, உங்களுடைய மனசும் மூளையும் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா விரதம் அப்படின்ற ஒரு கான்செப்டை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நிறைய புத்தகங்கள்ல சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்துட்டு ஒரு நாள் முழுக்க விரதம் இருப்பாங்க, எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வாரத்திற்கு ஒரு முறை அந்த மாதிரி இருக்க ட்ரை பண்ணுங்க. இல்லை என்னால ஒரு நாள் முழுக்க எதுவுமே சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா அப்போ நடுவில் ஜூஸோ இல்லை ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு விரதம் இருக்க ட்ரை பண்ணுங்க. இல்லை அப்படியே என்னால் இருக்க முடியாது அப்படின்னா ஏதோ ஒரு வேளை சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை சாப்பிடாம இருக்க ட்ரை பண்ணுங்க. காலையிலையும் மதியம் சாப்பிடாம நைட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு படுக்க ட்ரை பண்ணுங்க. இல்லை உங்களால் ஒரு வாரத்திற்கு ஒரு நாள் இந்த மாதிரிலாம் இருக்க முடியாது அப்படின்னா ரெண்டு வாரத்திற்கு ஒரு முறை, ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது நீங்கள் இந்த மாதிரி ஒரு விரதம் இருக்க ட்ரை பண்ணுங்க. இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி என்னால் ரொம்ப நேரம்லாம் சாப்பிடாமலே இருக்க முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரே ஒரு வேளை சாப்பாட்டை மட்டுமாவது கட் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுடைய உடலும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்க. ஒரு வண்டியை நம்ம தொடர்ந்து ஓட்டிக்கிட்டே இருக்கோம், அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடைவிடாமல் ஓட்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வண்டி சீக்கிரமே பழுதடைந்து விடும் இல்லையா? அந்த வண்டி இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடாமல் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஓட்ட ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த வண்டி இன்னும் சிறப்பாக இயங்கும் இல்லையா? அதே போல தான் தொடர்ந்து உணவுகளை நம்ம உடலுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தோம், அதுவும் செரிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய உடலும் மனசும் வீணாக வாய்ப்பு இருக்கு. ஒரு நாள் உங்க உடலுக்கு ரெஸ்ட் கொடுங்க, விரதம் இருங்க, கண்டிப்பா உங்களுடைய உடலும் மனதும் புத்துணர்வோட இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா visualization. அதாவது நிறைய பேர் மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மெடிடேஷன் அப்படின்னா எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாமல் இருக்கிறது. இது கொஞ்சம் எல்லாருக்குமே கஷ்டமானது தான். ஆனால் visualization ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயங்க. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுடைய நண்பர்களோட இப்போ நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் போகிற மாதிரி அங்கே போயிட்டு ஒரு தனி ஐலாண்டில் இறங்கி உங்கள் நண்பர்களோட ஒரு நல்ல டின்னர் சாப்பிட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு விளையாடிட்டு சந்தோஷமாக அந்த இடத்துல என்ஜாய் பண்ணுறீங்க. இல்லை உங்கள் லைஃப் பார்ட்னரோட ஒரு கேண்டில் லைட் டின்னர் சாப்பிட்ற மாதிரி கனவு காணுங்க. இல்லை உங்களுடைய நண்பர்களோட இல்லை குடும்ப உறுப்பினர்களோட ஒரு மிகப்பெரிய மலையில் ஏறுற மாதிரி ட்ரெக்கிங் ஏறுற மாதிரி கனவு காணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமாக நீங்கள் எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் அதை உங்கள் மனசுக்குள்ளே விசுவலைஸ் பண்ணி பாருங்க. காலையில் எழுந்ததுமே ஒரு ஐந்து நிமிடம் இந்த மாதிரி ஒரு சில பாசிட்டிவான நிகழ்வுகளை உங்கள் மனசில் ஓட்டி பாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்க. கூடிய விரைவில் உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன், சீக்ரெட் இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் இந்த visualization அப்படின்றது ஒரு பெஸ்ட் ஹேபிட். இதை சரியாக ஃபாலோ பண்ணி நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. இல்லை உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே சில சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கும்ல, அந்த மாதிரி நிகழ்வுகளை மறுபடியும் ஒரு முறை விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி பெருகும். நான் பணக்காரனாவேன், நான் நல்ல காரை ஓட்டுவேன் அப்படின்னு மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல நிகழ்வுகள் நண்பர்களோட உறவினர்களோட நிகழ்ந்த நல்ல நல்ல நிகழ்வுகளையும் உங்கள் மனசில் ஓட்டி பாருங்க, விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நல்லதே உங்களுக்கு கொடுக்கும். அவ்வளவுதான். இதுதான் அந்த ஃபைவ் Tiny habits. இப்போ ஒரு சின்ன ரீகேப். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, plan your day one day before. நாளைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு முதல் நாள் இரவே பிளான் பண்ணிடுங்க. ரெண்டாவது point, wake up when you say you are going to wake up. நீங்க நாளைக்கு எத்தனை மணிக்கு எந்திரிக்க போறோம் அப்படின்னு முதல் நாள் நைட்டே தீர்மானிங்க. அத்தனை மணிக்கு சரியா எந்திரிச்சிடுங்க. அதை தாண்டி ஒரு நிமிஷம் கூட லேட்டா எந்திரிக்கவே கூடாது. மூணாவது point, call, text or email one companion or relative frequently. Personal லைஃப்லையும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் சரி, யாரோட தொடர்ந்து டச்சில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு கால்லையோ இல்லை ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்லையோ டச்சில் இருங்க. நாலாவது பாயிண்ட், fasting. ஒரு வாரத்திற்கு ஒரு முறையோ இல்லை பத்து நாட்களுக்கு ஒரு முறையோ பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ சாப்பிடாமல் விரதம் இருங்க. அஞ்சாவது பாயிண்ட், visualization. உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் மிகப்பெரிய சாதனைகளை பண்ணுற மாதிரி, அதற்காக உங்களை பலரும் பாராட்டுற மாதிரியும், இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட நண்பர்களோட சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி பல நிகழ்வுகளை உங்கள் மனசில் விசுவலைஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு தரும். இந்த மாதிரி இந்த ஃபைவ் Tiny habits ஃபாலோ பண்ணுங்கள். இதில் அஞ்சு ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னா மூணு ஹேபிட்ஸ் மட்டுமாவது ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை மூணு கஷ்டம் அப்படின்னா ஏதாவது ஒரே ஒரு நல்ல ஹேபிட்டை மட்டுமாவது தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கன்சிஸ்டண்ட்டாக அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ட்ரீம் பிக், அச்சீவ் பிக். ENNUVATHELLAM UYARVU.